காலம் சில வேளைகளில்தான் நமக்கு வேண்டிய சூழலை உருவாக்கிக் கொடுக்கும். அதிலும் இரண்டு விதமான கோட்பாடுகள் அடங்கியிருக்கின்றன. சூழலுக்காக நாம் காத்திருக்காமல் நாமே நமக்கு உரிய சூழலை உருவாக்கிக் கொள்ள வேண்டும் என்பது முதலானது. நமக்குரிய சூழலை உருவாக்க நாம் எப்படி போராடினாலும் காலம் அதன் வழியில்தான் சூழலை செலுத்திக் கொண்டிருக்கும். ஆதலால் காலத்திற்கு ஏற்ப அதனை எதிர்கொள்ள நாம் எப்போதும் தயாராகவே இருக்க வேண்டும் என்பது இரண்டாவது கோட்பாடு. இந்த இரண்டும் அல்லாமல் காலம் சூழலை உருவாக்கும் போது அதை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்பவனே வாழ்வில் வெற்றியை அடைகிறான். அவந்தி வணிகனாக மாறுவேடத்தில் இருந்த வஜ்ரபாகுவை அவனது முகத்தில் காணப்பட்ட தழும்பினைக் கண்டு அடையாளம் கண்டு கொண்ட திவ்யன் மனதில் தோன்றிய ஆத்திரத்தையும் கோபத்தையும் காலம் கருதி அடக்கிக் கொண்டான். எப்படியும் அவன் நம்மை பின்தொடர வாய்ப்பிருக்கிறது என்பதை அவனது பேச்சிலிருந்து உணர்ந்தவன் அவனது பார்வையிலிருந்து தப்பிக்கவே அவந்தி நதிக்குள் குதிக்கலானான். ஆனால் அவனது விதி அவன் யாரை தேடி அவந்தி தேசத்திற்கு வந்தானோ அவளிடமே அவனை இழுத்து செல்லும் என்பதை அப்போது அவன் அறிந்திருக்கவில்லை. நதியில் நீந்தியவன் கரையேறி ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தான். அப்போது நதியின் வெள்ளப்பெருக்கில் யாரோ ஒருவர் நீந்தி போராடிக் கொண்டிருப்பதை கரையிலிருந்து கண்டான். நேரத்திற்கு நேரம் நதியின் போக்கில் மாற்றம் ஏற்பட்டுக் கொண்டிருப்பதை உணர்ந்தவன் உடனே கை கொடுக்க வேண்டும், இல்லையேல் ஆற்றோடு அடித்து செல்லப்படுவார் என நினைத்துக் கொண்டு உடனே நதிக்குள் குதித்து நீந்தத் துவங்கினான். அவந்திகா உடல் களைத்து மூர்ச்சை அடையத் துவங்கிய வேளையில்தான் திவ்யன் அவளை பிடித்து கரையை நோக்கி நீந்தத் துவங்கினான். கடுமையான போராட்டத்திற்குப் பிறகு அவந்திகாவை கரைக்கு அருகில் இழுத்து வந்த திவ்யன் இடுப்பளவு நீரில் நின்றபடி அவளது தலையை மட்டும் நீருக்கு மேலே உயர்த்தி அவளது கழுத்தில் கையை வைத்து உயிர் இருக்கிறதா என்று சோதித்தான். இதயத் துடிப்பு சீராக வெளிப்பட்டுக் கொண்டிருந்தது. நிம்மதியடைந்தான் திவ்யன். முகத்தை கவசம் போன்று மூடியிருந்த அவளது நீண்ட கருத்த குழலை அவளது முகத்தை பார்க்கும் ஆசையில் இரண்டு பக்கமும் விலக்கிவிட்டான். அவளது முகத்தை பார்த்த திவ்யன் செயலற்று நிற்கலானான். எந்த பெண்ணையும் பார்க்கும்போது அதுவரை தோன்றாத ஒரு உணர்வு அவனுக்குள் ஊற்றெடுக்க ஆரம்பித்தது. சற்று நேரம் அவளது அழகிய முகத்தையே பார்த்தபடி மெய்மறந்து நிற்கலானான். கழுத்தில் சுற்றியிருந்த அவளது குழல்களை விடுவித்தான். அது நீரால் அடித்தபடி அவந்திகா நீரில் கிடந்த மறுபுறமாக மிதந்து கொண்டிருந்தது. நீரில் கிடந்த அந்த குழலை கவனித்தான். அடர்த்தியான கருங்குழல் அவளது இடைவரை நீளம் இருக்கும் என நினைத்து கொண்டான். அவளது முகத்தை நோக்கினான். பாலை விட தூய்மையான நிறத்தில் அவளது முகம், அகன்ற ஒளி பொருந்திய நுதல், வளைந்த அடர்ந்த புருவம், இமைகள் இரண்டும் விழிகளை மூடியிருந்தன.
இமைகள் மூடியிருந்தாலும் அவளது விழிகளின் அழகு எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பதை அவனால் கற்பனை செய்து கொள்ள முடிந்தது. சற்றே சிறிய அளவான கூர்மையான நாசி மயங்கி கிடந்தாலும் சீராக மூச்சை இழுத்துவிட்டுக் கொண்டிருந்தாள். நாசிக்கு கீழே அவளது சிவந்த அதரங்கள் சற்றே பிளந்து அவளது வெண்ணிற பற்களை காட்டிக் கொண்டிருந்தன. தனது மடியில் கிடந்த அந்த பைங்கிளியையே வைத்த கண்ணை மாற்றாமல் நோக்கிக் கொண்டிருந்தான் திவ்யன். முகத்தில் துளி துளியாய் நின்று கொண்டிருந்த ஆற்று நீர் அவளுடைய மோகன அழகை இன்னும் கூட்ட அவளது முகத்தை பார்த்தபடியே நின்றான் திவ்யன். அப்போது அவன் தனக்குள் ஒரு கேள்வியையும் கேட்டுக்கொண்டான். அவந்தி இளவரசி இவளை விடவும் அழகாக இருப்பாளா என்று. கரை சேர்க்கலாம் என எண்ணிய திவ்யன் அவளை தோளில் தூக்குவதற்காக நீரிலிருந்து உயர்த்தினான். கன நேரத்தில் ஆடையில்லாத அவளது உடல் நீருக்கு மேல் ஏறி அவனது பார்வைக்கு புலப்பட அப்போதுதான் உணர்ந்தான் அவள் ஆடையின்றி இருப்பதை. உடனே அவளை நீருக்குள் மீண்டும் போட்டுவிட்ட திவ்யன் தனது இடையில் சுற்றியிருந்த நீண்ட துணியை அவிழ்த்து அவளது உடலில் சுற்றியவன் அவளை தூக்கி தனது தோளில் போட்டுக்கொண்டான். தனது தோளில் போட்டிருந்த சில முழத்துணியை தனது இடையில் கட்டிக்கொண்டவன் கரையை நோக்கி நடக்கத் துவங்கினான். மயங்கி கிடந்த அவந்திகாவை கரையில் காணப்பட்ட நிழல் படர்ந்த பாறை ஒன்றின் மீது கிடத்தினான் திவ்யன். மெல்லிய ஈரத்துணி ஒன்றே அவளுடைய உடலை சூழ்ந்திருந்ததால் அத்துணி பெயருக்குத்தான் அவளது உடலை சுற்றி அவளது அழகுகளை மறைத்திருந்தன. மறைத்தும் மறைக்காமலும் வெளிப்பட்டுக் கொண்டிருந்தன அவளது இளவன சௌந்தரியங்கள். மீண்டும் பார்வையை திருப்பிக் கொண்டான். நீண்ட பெருமூச்சை ஒன்றை வெளியிட்டான். வாழ்வில் எத்தனை ஆண்டுகளாக இரவுகளை வெறுமையாகவே கழித்திருக்கிறோம் என்று அப்போது வருத்தப்படலானான். கரையில் மயங்கிக் கிடக்கும் வஞ்சிக் கொடியின் வனப்பை அவளது அனுமதி இல்லாமல் காண்பது பெரும் பிழை என்று அவன் கடைபிடித்து வந்த நெறி அவனை தடுத்தாலும் அவனது விழிகள் தானாக நீர் சொட்ட சொட்ட பாறை மேல் கிடந்த அவந்திகாவை தேடிச் செல்வதை அவனால் கட்டுப்படுத்த இயலவில்லை. மீண்டும் அவளை பார்க்கும் ஆவலில் பார்வையை திருப்பினான். ஆனால் கரையிலேயே அவந்திகாவை தேடி வந்த கார்த்திகா ஓடி வந்து பாறையில் கிடந்த அவந்திகாவின் மீது அவள் கொண்டு வந்த துணிகளை போட்டு மூடியவள் அவளை வாரி அணைத்துக் கொண்டாள். இடையில் ஈரத்துணியுடன் நீர் சொட்ட சொட்ட நின்ற திவ்யனை கண்டவள் என கூறி கையெடுத்து கும்பிடவும் செய்தாள்.
நன்றி.
அரைகுறையாக உடலில் ஆடையை சுற்றியிருந்த கார்த்திகாவை பார்த்த திவ்யன் அனைவரும் நதியில் நீராடிக் கொண்டிருந்த போது திடீரென்று ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் இவள் மட்டும் அடித்து வரப்பட்டிருக்கிறாள் என்பதை உணர்ந்து கொண்டான். மயங்கி கிடந்த அவந்திகாவை பார்த்து கண்ணீர் வடித்தாள் கார்த்திகா. அதை பார்த்த திவ்யன், இன்னும் சற்று பொழுதில் இவள் கண்விழித்து விடுவாள், உன் தங்கைக்கு எதுவும் ஆகாது, நீ கவலைப்படாதே என ஆறுதல் கூறினான். அவனுக்கு மறுமொழி அளிக்க பார்வையை உயர்த்திய போது அவனது மார்பினை கவனித்தாள். வலிமையான அகன்ற அவனது மார்பு எங்கும் வீர விழுப்புண்கள். கன நேரத்தில் அதை கண்டவள் பிரமிப்புடன்,
எங்களது இளவரசியை காப்பாற்றியதற்கு மிக்க நன்றி.
என தெரிவித்தாள்.
இளவரசி.
என்ற சொல்லை கேட்டதுமே ஒரு கணம் திவ்யன் திகைத்து விட்டான். தயக்கத்துடன் இளவரசி என வினவினான்.
அவந்தி தேச இளவரசி அவந்திகா.
என மட்டும் கன்னத்தில் வடிந்த கண்ணீரை துடைத்தபடியே பதிலளித்தாள் கார்த்திகா. கார்த்திகாவின் மடியில் கிடந்த அவந்திகாவின் அழகிய வதனத்தை ஒருமுறை நோக்கினான் திவ்யன். பிறகு அங்கிருந்து திரும்பினான். அப்போது கார்த்திகா,
சிறிது நேரம் பொறுத்திருங்கள். இளவரசி கண் விழித்ததும் உங்களுக்கு வேண்டிய பரிசை அளிப்பார்கள்.
என தெரிவித்தாள். அப்போது இளவரசியின் தோழிகள் சற்று தொலைவில் அவர்களை நோக்கி ஓடி வருவதைக் கண்டான் திவ்யன். அவள் கூறியதைக் கேட்ட திவ்யன் சிரித்தபடியே, உங்கள் இளவரசி என்னை சந்திக்க உகந்த காலம் இதுவல்ல, எனக்கு வேண்டியதையும் அவளால் இப்போது கொடுக்க இயலாது என விஷமத்துடன் கூறியவன் கார்த்திகாவின் மறுமொழியை எதிர்பாராமல் விரைந்து நடக்கலானான். நன்றி பெருக்குடன் அவனை நோக்கினாள் கார்த்திகா. ஆனால் அவனது முதுகில் எதையோ பார்த்துவிட்ட கார்த்திகாவின் முகம் அருவருப்பில் சிவந்தது.
இந்த கோழையா நம் இளவரசியை இந்த நிலையில் தூக்கி வர வேண்டும்?
என தனக்குத்தானே கேட்டுக்கொள்ளவும் செய்தாள். அப்போது அவர்களின் தோழிகள் அனைவரும் ஓடி வந்து கண்ணீருடன் அவந்திகாவைப் பற்றி விசாரிக்கலானார்கள். ஆபத்து ஏதும் இல்லை என்பதை கேட்டவர்கள் நிம்மதி பெருமூச்சு விடலானார்கள். ஒரு நாழிகை பொழுதிற்குப் பிறகு கண்விழித்த அவந்திகா கார்த்திகாவின் மடியில் தலை வைத்து கிடப்பதை உணர்ந்தாள். அவளது மடியில் இருந்து எழுந்தவள் பாறையில் அமர்ந்தாள். மயக்கத்தில் கிடந்ததால் அவளது தலை சுற்றியது. சிறிது நேரம் தலையை பிடித்துக்கொண்டு அமர்ந்திருந்தவள் பிறகு
எனக்கு தெரியும் கார்த்திகா, நீ என்னை நிச்சயம் காப்பாற்றுவாய் என்று.
என சொற்களை ஒவ்வொன்றாக விடுவித்தாள்.
மன்னிக்கவும் இளவரசி, உங்களை நான் காப்பாற்றவில்லை.
நீ இல்லையா?
ம்.
எனக்கு கடைசியாக நினைவு இருந்தபோது யாரோ என்னைப் பற்றி கரையை நோக்கி நீந்தினார்கள். அது நீ என்றுதான் நான் நினைத்தேன். பிறகு நினைவு தப்பிவிட்டது.
என கூறிக்கொண்டிருந்த போதே அவளது உடலை மூடியிருந்த நீண்ட துணியை கவனித்தாள். அதைக் கண்டவள் அதிர்ச்சியுடன்
இது யாருடையது?
என கார்த்திகாவிடம் வினவினாள்.
உங்களை காப்பாற்றியவருடைய இடையாடை.
அப்படியெனில்
என கூறியவள் கலங்கிய விழிகளுடன் கார்த்திகாவை நோக்கினாள் அவந்திகா. பிறகு தனது ஆடைக்குள் முகத்தை புதைத்து கொண்டாள்.
யார் அவன் கார்த்திகா?
சொற்கள் வெறுமையாக வெளிப்பட்டன அவந்திகாவிடமிருந்து.
தெரியவில்லை. அவனை பார்ப்பதற்கு தென்னாட்டை சேர்ந்தவனைப் போன்று காணப்பட்டான். அவனது உடல் முழுவதும் விழுப்புண்கள். வீரனைப் போன்று தோன்றினான்.
காலையில் என் தமையனுடன் ஒரு தென்னாட்டான் பேசிக் கொண்டிருந்ததாக தெரிவித்தாயே, அவனா இவன்?
என்னால் உறுதியாக கூற இயலவில்லை. அவனுக்கு முகம் முழுக்க தாடை மயிர் வளர்ந்திருந்தது. முதுகும் சற்று கூன் விழுந்திருந்தது. ஆனால் இவன்.
என கூறிக்கொண்டிருந்த போதே அங்கு நின்ற அவந்திகாவின் தோழி ஒருத்தி
காலையில் இளவரசிக்கு இப்படிப்பட்டவன் கணவனாக வரவேண்டும் என தெரிவித்தாயே, அந்த தகுதிகள் அவனுக்கு பொருந்தியிருந்ததா?
என விஷமத்துடன் வினவினாள். அவள் கூறியதைக் கேட்டதும் கார்த்திகா கடும் கோபம் அடைந்து
வாயை மூடடி! இன்னொரு முறை அப்படி தெரிவித்தால் உன் நாக்கை இழுத்து அறுத்து விடுவேன்.
என விழிகளில் கோபம் தெறிக்க எச்சரிக்கை செய்யலானாள். அவளது கோபத்தைக் கண்ட அவந்திகா
ம், ஏதோ பெரும் தவறு நடந்திருக்கிறது.
என நினைத்தபடியே கார்த்திகாவை நோக்கினாள்.
அவன் நல்லவன். அவனது ஆடையை உங்களுக்கு அணிவித்து உங்களை தூக்கி வந்த முறையிலிருந்து அவன் நெறியும் ஆண்மையும் தவறாத ஆண்மகன் என்பதை நான் அறிந்து கொண்டேன். அவனை பார்த்த அக்கணம் அவந்தி நதியே உங்களது கணவனை அடையாளம் காட்டிவிட்டதோ என கூட எண்ணினேன். நீங்கள் இளவரசி என தெரிவித்த பிறகும் அதை பெரிதுபடுத்தாத அவனது கர்வம், திமிர் என அனைத்தும் சரிதான். ஆனால்
பிறகு என்ன?
அருகில் நின்ற ஒருத்தி வினவினாள்.
அவனது முதுகில்
அவனது முதுகில் என்ன?
எனக்கு சொல்லவே நா கூசுகிறது.
பரவாயில்லை.
அவனது மார்பில் காணப்படுவதைப் போன்றே அவனது முதுகு முழுவதும் விழுப்புண்கள். போரில் முதுகினை காட்டியிருக்கும் அந்த கோழையா நம் இளவரசியை இந்த நிலையில் காப்பாற்ற வேண்டும்? அது மட்டுமல்லாமல்
எனக் கூறியவள் கண்ணீர் வடிக்கவும் செய்தாள்.
என்னடி கார்த்திகா?
அவனது உடலில் யவன அடிமைக்கான முத்திரையை பார்த்தேன்.
அடிமையா?
இளவரசியை கண்டாலே பத்தடி தொலைவில் மண்டியிட்டு நிற்கிறார்கள் மாலவ மற்றும் சாதவாகன மாவீரர்கள். இந்த நிலையில் புறமுதுகிட்டு முதுகில் அடையாளத்தை சுமந்து வாழும் ஒரு அடிமையின் கரங்கள் நம் இளவரசியை தழுவும் நிலை ஏற்பட்டு விட்டதை நினைக்கையில்தான் எனக்கு எனக்கு.
என கூறியபடியே கண்ணீர் விட்டு வருந்தலானாள் கார்த்திகா. அப்போது அங்கு வந்த இளவரசியின் மெய்க்காவல் வீராங்கனை ஒருத்தி
இளவரசி, தென்னாட்டைச் சேர்ந்த வணிகர்கள் சிக்கியிருக்கிறார்கள். அடிமையாக இருப்பார்களா என்று படைத்தலைவர் வஜ்ரபாகு சந்தேகம் கொள்கிறார். வீரர்கள் சுற்றி வளைத்திருக்கிறார்கள்.
என தகவல் தெரிவித்தாள். ஈரத்தில் துவண்டு கிடந்த தனது குழலை வாரிக் கொண்டை போட்டுக் கொண்ட இளவரசி
கார்த்திகா, இன்னொரு முறை என்னை காப்பாற்றிய அந்த தென்னாட்டனைக் கண்டால் என் முன் அழைத்து வா. எப்படியும் அவன் இந்த அவந்தி நதிக்கரையில்தான் சுற்றிக் கொண்டிருப்பான். உடனே அவனை கண்டுபிடி.
என கட்டளையிட்டவள் அவளுக்கு முன் பணிவுடன் நின்ற வீராங்கனையிடம்
அவர்களை நான் சந்திக்க வேண்டும். அதற்கான ஏற்பாடுகளை செய். நான் சண்டிகாலேஸ்வரரை வணங்கிவிட்டு வருகிறேன்.
எனக் கூற அவள் அங்கிருந்து செல்லலானாள். அவந்திகாவும் ஆற்றங்கரை சம்பவத்தை மறந்து சண்டிகாலேஸ்வரரை வழிபடச் செல்லலானாள்.